திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகே கண்ணம்பாளையம் ஏரியில் இருந்து வெளியேறிய உபரிநீர் பானவேடு தோட்டம் பகுதியில் உள்ள குடியிருப்புகளுக்குள் புகுந்ததால் அப்பகுதி மக் கடல் போல் காட்சியளிக்கிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், விவரம்.
வணக்கம் விக்னேஷ். பூந்தமல்லி அருகே இருக்கக்கூடிய கண்ணம்பாளையம் ஏரி உள்ளது. அந்த பகுதியில் கடந்த சில தினங்களாக பெய்து வந்த தொடர் மழையின் காரணமாக ஏரி நீர்வரத்து என்பது அதிகரித்து வருகிறது. கண்ணம்பாளையம் ஏரி முற்றிலும் நிரம்பிய இந்த நிலையில தான் உபரி நீர் வெளியே செல்வதற்கான மதகு எதுவும் இல்லாததுனால ஏரியிலிருந்து வெளியேறக்கூடிய உபரி நீர்கள் பானவ பானவேடு தோட்டம் பகுதிகளுக்குள்ள குடியிருப்புகளுக்குள்ள முற்றிலுமாக சூழ்ந்து இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. குளம்போல் காட்சி அளிக்கக்கூடிய காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால அப்பகுதி மக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது பெரும் கேள்விக்குறியா இருக்கு. இதனால இந்த பகுதிகளில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் குடியிருப்பு வாசிகள் வீடுகளிலிருந்து வெளியே வர முடியாத சூழலும் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. தொடர்ந்து ஏரியிலிருந்து உபரி நீர் செல்வதற்கான முறையான மதகுகள் அமைத்தால் மட்டுமே குடியிருப்புக்குள் ஏரி நீர் வெளியேறுவதற்கு குடியிருப்புக்குள் உபரி நீர்கள் செல்வதற்கான வாய்ப்பு இல்லை என்றும் உபரி நீர் வெளியேறுவதற்கான அந்த மதகுகளை அமைத்து தர வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தாலும் இது போன்ற பருவமழை காலங்கள்ல அந்த பகுதி மக்கள் வந்து பெரும் சிரமத்தை சந்தித்து வராங்க. இந்த பிரச்சனை இதோட நின்று விடட்டும், அடுத்த முறை இதே போன்ற பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அந்த மதகு கட்ட வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah flat, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.